Hi friends, welcome to Marutha aari designers. இன்றைக்கி நான் உங்களுக்கு silk thread handling பற்றின டிப்ஸ் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பிராண்டட் silk thread எடுத்திருக்கேன். ஒன்று டபுள் பெல் பிராண்டு, ஒன்று ஸ்டார் பிராண்டுன்னு சொல்லிட்டு இங்கே லோக்கல் மார்க்கெட்டில் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 ரூபாய் தான். பட் இது 20 ரூபாய். இந்த த்ரெட் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் இது அவ்வளோவா ஸ்ட்ராங்காக இருக்காது. தென் நீங்கள் ஒரு டிசைன் போடுறதுக்கு எப்படியும் ரெண்டு ஸ்ட்ராண்ட்ஸாக எடுப்பீங்க இல்லையா? ஒன்றா இந்த மாதிரி ரெண்டு த்ரெட்டும் ஒரே கலரில் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இதை வந்து பாபின் கேஸில் சுற்றிக்கோங்க. ஒரு நூல்கண்டு வாங்கிட்டு பாபினை சுற்றிட்டு நீங்கள் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ஒரு டிசைன் நீங்கள் போட்டுட்டு இருக்கும்போது பாதியிலேயே உங்களுக்கு silk thread காலி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பேப்பரை ஃபஸ்ட்டு நீங்கள் தூக்கி எறியவே கூடாது. ஏன்னா இதில் தான் உங்களுக்கு வந்து silk thread கலரோட நம்பர் இருக்கும். அதை கடையில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா சேம் கலர் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் மேட்ச் பண்ணியெல்லாம் அவ்வளோ கரெக்டாக எடுக்கவே முடியாது. silk thread எப்படி வேரியேஷன் வந்தே வரும். அது உங்களுக்கு டிசைன் வந்து ரொம்ப அசிங்கமாக தெரிஞ்சிடும். பாதி ப்ளவுஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது இல்லையா? அதுக்காக தான் நான் இந்த ஐடியா சொன்னேன். இந்த பேப்பரை எப்பயுமே இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டுக்கு சென்டரில் ஒரு ஹோல் இருக்குல்லையா, நீங்கள் அதில் போட்டு வச்சுக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு தீந்துருச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் நல்லா aari போட ஸ்டார்ட் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த த்ரெட் வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். பிகினராக இருக்கும்போது பெல் பிராண்டே நீங்கள் வாங்கினா கூட டபுள் பெல்லு கண்டிப்பாக த்ரெட் கட்டாக தான் செய்யும். எனக்கே கட்டாச்சு, போட போட தான் பழகிடுச்சு. இப்போ இந்த லோக்கல் பிராண்டுமே எனக்கு அவ்வளோவா கட் ஆகிறது இல்லை. பட் நீங்கள் வந்து வாங்கும்போது நல்லா வாங்கி பழகிக்கோங்க. நான் அதுக்காக தான் உங்களுக்கு சொன்னேன். இது எனக்கு இங்கே பக்கத்தில் அவைலபிளாக கிடைச்சனால நான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கிளாஸ்க்காக சொன்னேன். பட் இது நான் அவ்வளோவா யூஸ் பண்ண போகிறதில்ல. நெக்ஸ்ட் உங்களுக்கு த்ரெட்டு கட் ஆகிறதுக்கு இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா நீடில் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். நான் எப்பயும் துலிப் பிராண்டு தான் யூஸ் பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கு ஸ்டீல் நீடில்னால உங்களுக்கு ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகாது, நீடில் நீட்டாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு த்ரெட்டும் கட் ஆகாது. நீங்கள் நார்மல் ஐரன் நீடில்லாம் வாங்குனீங்க அப்படின்னா அந்த எம்ரி ஷீட் வரும் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் நல்லா யூஸ் பண்ணி இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அப்புறம் இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் யூஸ் பண்ணி ஒரு 2 நாள் வெயிலில் காய வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகாது, த்ரெட்டு கட் ஆகாது, கிளாத் டேமேஜும் வராது. எண்ணெய் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உடனே ப்ளவுஸில் யூஸ் பண்ணாதீங்க. வேறு ஏதாவது ஒரு கிளாத்தில் நல்லா தொடச்சிட்டு 2 தடவை ஹோல்ஸ் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ்க்கு போங்க. இல்லைன்னா ப்ளவுஸில் வந்து ஆயில் ஸ்டாண்ட்ஸாக அப்படியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் லைனாக. அதுக்காக தான் சொன்னேன். இந்த மாதிரி ஃபர்தராக எல்லா டிப்ஸ்க்கும் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ aari கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for choosing Marutha aari designers.